வணக்கம். நாம் தினமும் மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறோம். ஆனா நாம பேசுற குரல் எப்படி காத்துல பறந்து போய் அடுத்தவங்களுக்கு கேக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஹலோ, ஆமா, நான் தான் பேசுறேன். அட நீங்களா? சந்தோஷமா இருக்கு.
வெறும் 60 செகண்ட்ல இத தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஓ, நல்லா இருக்கேன். சரி, பாய்.
முதல்ல நீங்க பேசுற குரலை உங்க ஃபோன் ரேடியோ அலைகளா மாத்துது.
ஹலோ, என்ன செய்றீங்க? அப்புறம் அந்த விஷயம் ஓகே தானே? சரி, பரவாயில்ல, நன்றி.
இத தான் Mobile Station அப்படின்னு சொல்றோம். இந்த அலைகள் பக்கத்துல இருக்கிற செல்போன் டவருக்கு போகுது. இந்த டவரை தொழில்நுட்ப ரீதியா BTS அப்படின்னு சொல்வாங்க. இந்த டவர் அந்த சிக்னலை உள்வாங்கி நெட்வொர்க்குக்கு அனுப்புது. அங்கிருந்து சிக்னல் MSC அப்படின்னு சொல்லப்படுற மெயின் கண்ட்ரோல் ரூமுக்கு போகுது. இதுதான் நீங்க யாருக்கு கால் பண்ணீங்களோ அவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்க டவருக்கு சிக்னலை கனெக்ட் பண்ணுது.
ஹலோ.
ஹலோ, நான் அருண் பேசுறேன்.
அருண், சொல்லுங்க.
இப்படித்தான் ஒரு கால் கனெக்ட் ஆகுது.
உங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்கேன். சரி, பாக்குறேன்.
நீங்க டிராவல் பண்ணும்போது சிக்னல் கட் ஆகாம இருக்கிறதுக்கு பேரு தான் Handover.
ஹலோ, நான் இப்போ கார்ல இருக்கேன். Okay, நீங்க சொன்ன இடத்துக்கு நான் வர்றேன்.
இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அப்புறம் நாம மீட்டிங் பத்தி பேசலாம். சரி, சீக்கிரம் பார்க்கலாம்.